முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதிமூணு வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசியுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சந்திராஷ்டிரம் உள்ள நாள். ஏற்கனவே சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கோபமாக தான் இருப்பீங்க. கோபம் எதுக்கு கோபம்னு உங்களுக்கே தெரியாது. இந்த கோபத்தை மட்டும் விட்டுருங்க இன்னைக்கு. மேலதிகாரிகள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஃபேமிலி எல்லாத்துலேயும் கோபப்படாமல் பதுங்கி கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்க. நான் அப்படி தான், என் ராசி இப்படி தான், நான் கோபமாக, அதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. ஆனால் ஒரே ஆச்சரியம் என்னன்னா, பணம் கிடைக்கும். அது எப்படின்னு உங்களுக்கே தெரியாது. அது வராத பணமோ அல்லது வரக்கூடிய பணமோ உங்களுக்கு கிடைக்கும். பெரிய ஒப்பந்தங்கள் சிலருக்கு காணப்படும். அதில் ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்துலலாம் எனக்கு என்ன மரியாதை தெரியுமா? ஆனால் குடும்பத்தில் மட்டும் ஒரே தொந்தரவாக இருக்குதுன்னு புலம்புறதெல்லாம் தெரியுது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசி யார்? ரிஷபம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும். டக்குன்னு ஏதாவது ஒரு பொருளை வாங்குவீங்க. சிலர் நல்ல மெர்சிடி பென்ஸ் கார் கூட வாங்குவாங்க. அதுபோல் இன்றைக்கி நாள் வீடு மாற்றுறது, நிலம் மாற்றுறது, அதாவது வாங்கிறது இல்லைன்னா விற்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி கை கொடுக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏற்றம், ஆச்சரியமாக இருக்கும். மனதில் இருந்த ஒரு பயம் போயிடும், சந்தோஷம் ஏற்படும், அப்பாடா என்று சமாளிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படக்கூடிய நாள். தொழிலை பற்றி கவலையே படாத நாள் இன்னைக்கு. பேங்க் கொடுக்கல் வாங்கல், கிரெடிட் கார்டுலாம் ஏதாவது பிரச்சனை இருந்துன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு பேசுங்க, தீந்துரும், சப்ஜெக்ட் கிளியர் ஆகிடும். போறாதா? ஆச்சரியமாக இருக்கும். அதனால இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நாளாக கூலிங் கிளாஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி தான் வாங்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில்லையா நல்லா இருக்கேன், உத்தியோகத்திலையா நல்லா இருக்கேன், வியாபாரத்திலையா நல்லா இருக்கேன், படிப்பு விஷயத்தில் நல்லா இருக்கேன். குடும்பஸ்தர்களாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றி வைப்பீங்க. அவங்க ஃபாரின் போய் படிக்கிறது, இல்லை அவங்க கல்யாணத்துக்கு அப்ரூவல் கொடுக்கறது, இல்லை அவங்க வியாபாரத்துக்கு அப்ரூவல் கொடுக்கறது, இதெல்லாம் கடகம் இன்றைக்கி பண்ணும். அஷ்டம சனியில் கடகத்துக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக என்ன பார்க்கணும்? இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கோபம் கூடாது. பெற்றோருக்கு நல்ல அமைப்பு, அதனால் அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். சும்மா உங்கள் பிரச்சனையை போய் பெற்றவங்களை காட்டி காட்டி அவங்க உங்களை நினச்சே வருத்தப்படக்கூடாது. அப்புறம் அவங்க எப்படி உங்களுக்காக பொருள் ஈட்டுவாங்க? புரியுதா? அந்த விஷயத்தில் கவனம். ஃப்ரெண்ட்ஸுக்காக எங்கப்பா இவ்வளோ கோபம் வருது உங்களுக்கு? ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்காக ஏதோ ஒன்று செய்யலைன்றதுக்காக இவ்வளோ கோவம் பண்ணுறீங்க, தர்ணா பண்ணுறீங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் தொலைதூரத்தில் இருந்தாலும் மனம் விட்டு பேசுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ரொம்ப நாளாக எனக்கு நெகட்டிவாகவே இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது சித்திரை மாதம் வந்ததுலேருந்து. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும். ஒரு மனசில் வந்து ஏதோ நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல காலம்னு நினைக்க தோணும். அதுவே பெரிய விஷயந்தானே. மனதில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கும். ஒரு நல்ல ஆத்மா உங்களுக்கு உதவி செய்யும். ஆத்மானா ஆவி கிடையாது. உங்கள் கூட சுற்றி இருக்கிறவங்க நண்பர்களையோ உறவுகளையோ உங்கள் மீது அக்கறை கொண்டுள்ள ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா உங்களுக்கு கூட நிற்கும். அதை போட்டு கடித்து துரத்து விட்டுறாதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேளுங்க. உங்கள் மீது சில தப்பெல்லாம் சொன்னாலும் திருத்திக்க பாருங்க. ஏன்னா ரொம்ப அற்புதமான அமைப்பு வரக்கூடிய காலகட்டம் ஏற்படுத்தும். அதில் அனுபவிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு என்ன, பெரிய அளவுக்கு கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். திடீர் அதிர்ஷ்டம் வரும். என்ன சார் அதிர்ஷ்டம்? லாட்ரியா? எனக்கு தெரியாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் எப்படி? பண வரவுக்குண்டான அமைப்பு, பொருள் வரவுக்குண்டான அமைப்பு, குறிப்பாக நிம்மதி. நிம்மதியோட பெரிய அதிர்ஷ்டம் எதுவுமே இல்லை. அந்த அதிர்ஷ்டம் கண்டிப்பாக துலாத்துக்கு கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. அதுதான் இன்னைக்கு துளாராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சகத்துக்கு இன்னைக்கு தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், சூப்பர் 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 சூப்பர்னு வாங்கல, டபுள் சூப்பர். நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும். வேறு ஏதாவது வேலை கிடைக்கணும்னா எல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். மேலதிகாரிகளே உங்ககிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க, நீ பார்த்துக்குப்பான்னு. இதெல்லாம் எங்கே நடக்கும்? விருச்சகத்துக்கு நடக்குமா? எப்போ பார்த்தாலும் மூளை சூட்லேயே இருப்பீங்க. ஆனால் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய சின்சாரிட்டிக்கு இன்றைக்கி கௌரவம் கிடைக்கும். அதே போல் புதிய பொறுப்புகள் வரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிறனால நல்ல நாளில் சோம்பலாக ஏதாவது கதையை பேசின்னு பார்த்துக்கின்னு உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணுறது. புரியுதா? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சுபவிரயம். ஏதாவது ஒரு கடனோ அல்லது கிரெடிட் கார்டோ தேய்ச்சாவது பொருள் வாங்குவீங்க. இல்லைன்னா எங்கேயாவது ஏதாவது போய் பொருளையாவது பணத்தை கட்டுவீங்க. ஏன்னு எனக்கு தெரியாது. அதே சமயம் அவங்களுக்கு இவங்களுக்குன்னு அப்படி இப்படின்னு யோசிச்சுக்கின்னு குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அவங்க உங்கள் மேலே அவ்வளோ அன்பு காட்டினாலும் ஏதாவது ஒரு குறைய சொல்வீங்க. இன்றைக்கி அந்த குறைய சொல்லி அவங்க மனசை வேதனைப்படுத்தலைன்னா இன்றைக்கி தூக்கம் வராது உங்களுக்கு. எதுக்கு இது? அதான் உங்கள் மேலே அவ்வளோ அன்பாக இருப்பாங்கன்னு ஜாதகத்திலே சொல்லுதில்லை, கோச்சார ராசி பலன்லேயே காட்டுதில்லை. குறிப்பாக பிள்ளைங்க விஷயத்தில் கோபம் கூடாது. புரியுதா? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பணம் வரும்பா இன்னைக்கு மகரத்துக்கு. பணம், பொருள் சேர்க்கை, வீடு நிலம் வாங்கிறது, இதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு நல்ல விஷயம் பெரியவங்க கிட்ட இருந்து கிடைக்கும்.
உங்களை பற்றி அவங்க நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க, அது நடக்கக்கூடிய ஆச்சரியம். மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் காணப்படும். ஏன்னா ஏழரை சனியில் படாத பாடு பட்டுன்னு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு லாபம், ஒரு ஆச்சரியம். வேற என்ன வேணும்? பெரிய முன்னேற்றம் தானே அது. அதே போல் உத்தியோகத்தில், வண்டி வாகனத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்த மகரத்துக்கு இன்னைக்கு நல்லது தான் நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். எனக்கு என்னத்தை நடந்து என்னத்தை சொல்லி என்ன செய்து நீங்கள் சொல்கிறது கேட்குது. ஆனால் இன்னைக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இது சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அது நாற்பது வயதுக்குள்ளாக இருக்கவங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். வேலைக்கு போல, படிக்க போல, அதை போலன்னு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கேட்டுன்னு இருக்கீங்கல்ல, அது இன்னைக்கு மாறும். ஆச்சரியமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும். சூரியன் உச்சமாயிருக்கு. குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுக்கறது கும்பமாக இருக்கணும். அப்போ பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு என்ன, பெரியவங்களிடத்துல கோபம் வேண்டாம். இன்னைக்கு பெற்றோர் அதை செய்யலை இதை செய்யலைன்னு இருபது வருஷம் பொறுத்து சண்டை போட்டால் என்னப்பா நியாயம்? மீனம் யோசிச்சு யோசிச்சு சண்டை போடுவீங்க. கனவுல கூட ஏதோ உங்களுக்கு அதை செய்யலை இதை செய்யலைன்னு நினச்சிக்கின்னு ஏந்து நடராத்திரி போய் சண்டை போடுவீங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? தடை காணப்படுது. கோளாறு பதிகத்தை கொஞ்சம் கேளுங்க. கேட்டுட்டா இன்னைக்கு தடை நீங்கும். முடிஞ்சால் இந்தியாவில் இருக்கிறவங்க பசுமாடுக்கு உணவு கொடுக்க சொல்லுங்க. தொலை தூரத்தில் இருந்தாலும் சொந்தக்காரங்களை வச்சு பசுமாடுக்கு உணவு கொடுங்க. அப்போ என்ன ஆகும்னா, அப்படியே வண்டி இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமான்னு குழம்பிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது எந்த பக்கம் போகலான்னு உங்களுக்கு திசை தெரியும். ஆச்சரியமாக இருக்கும். இதுவரை முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
ஏகப்பட்ட சந்தேகங்களை கேட்டு வச்சிருக்கீங்க. இந்த கேள்வியெல்லாம் பார்த்து நானே ஆடி போயிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா நம்ம ஜோதிடர் இந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ரொம்ப அசால்ட்டா ஆன்சர் பண்ணிடுறாரு. இன்னைக்கு என்ன சந்தேகத்துக்கான விடையை சொல்ல போறாருன்னு வாங்க பார்க்கலாம்.
முதல் வணக்கத்தில் பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க. இந்த முதல் வணக்கத்தில் கொடுக்கக்கூடிய இந்த பெரிய ஆதரவில் நிறைய கேள்விகள், அதில் வேலை தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் கேட்டிருக்காங்க. ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த ராசி வேணுமா இருங்க, சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுங்க. சனிக்கிழமை நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க.
திருநள்ளாரோ அல்லது திருக்கொல்லிக்காடோ இருக்கு, சர்ச் பண்ணு. சும்மா போய் உட்காந்துட்டு ஒரு ஒரு கிலோ நல்லெண்ணெயை கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம், என்னடா இது இது மாதிரி பண்ணால் வேலை கிடைக்குமா? உங்களுக்கு தெரியாது. சனி பகவானுடைய சன்னிதானத்தில் போயிட்டு வர்றவங்களுக்கு உத்தியோகத்துக்கு அனுகூலம் காணப்படும். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு வேலை கொடுப்பார், அந்த வேலையை பிடிச்சிக்குங்க. அப்புறமா படிப்படியாக வாழ்க்கையில் இல்லை தொழில் கொடுப்பார், முன்னேற்றம் காணப்படும்.